MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், 15 மாதங்களுக்கு பிறகு முன்னாள் அமைச்சர் senthilbalaji அவர்களுக்கு பிணை கிடைத்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் சற்று முன் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நிச்சயமா அவருக்கு பிணை கிடைத்து விடும் என்கிற ஒரு பலத்த எதிர்பார்ப்பு எல்லா மட்டங்களிலும் இருந்தது. மிக அதிகமா திமுக வட்டாரங்கள்ல இருந்தது. அடுத்து நீதிமன்றங்களை சமீப காலத்து தீர்ப்புகளை பார்க்கிற பொழுது ஜார்க்கண்டினுடைய அந்த முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், கவிதா தெலுங்கானா முதலமைச்சருடைய மகள், டெல்லியில வந்து மணிஷ் சிசோடியா, திரு கெஜ்ரிவால், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இதே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய வழக்குகள்ல, அதாவது நீண்ட நாட்கள் ஒருவரை சிறையில் வைத்திருக்க முடியாது, அது அவருடைய அடிப்படை உரிமையை பாதிக்கிற ஒரு செயல். அதனால வந்து நம்ம ஜாமீன் கொடுக்கலாம், அந்த அடிப்படை உரிமைகளின் அடிப்படையில அந்த ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில திரு senthilbalaji அவர்களுக்கும் அது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனா இவர் senthilbalaji அவர்கள் தீர்ப்புல ஒரு முரண் இருக்கு. என்னன்னா, இன்றைக்கு நீதிமன்றம் அவருக்கு நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறாங்க. அந்த நிபந்தனைகள்ல என்ன? ஒன்று, அவர் அந்த இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அலுவலகத்தில் வந்து வாரத்துக்கு 2 முறை கையெழுத்திடணும். அடுத்து 2 நபர் ஜாமீன் கொடுக்கணும், சாட்சியங்களை கலைக்க கூடாது. இதெல்லாம் பொதுவா எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. ஆனா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து குறிப்பாக திரு senthilbalaji அவர்கள் வழக்குல சொன்னது, இவர் இதுவரை நிறைய முறை வந்து வாய்தா வாங்கியிருக்காரு, அந்த வழக்குகளை விரைந்து நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்பதுதான். ஆனா அதற்கு இன்றைய அந்த தீர்ப்புல நீதிமன்றம் வழக்கை தொடர்ந்து நடத்துவதற்கு, அதாவது இடையில் நிறுத்தப்படாமல் அல்லது ரொம்ப தள்ளி போக, அதாவது வாய்தா கேட்கக்கூடாது, தொடர்ந்து விசாரணை நடக்கணும், அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று அவங்க வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு முரணாக இருக்கு. ஏன்னா நம்ம இதே இதுல கோயம்புத்தூர்ல அந்த லாட்டரி அதிபர் மார்டின் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவருடைய வழக்குல பாத்தீங்கன்னா அந்த சிக்கிம் மாநிலத்துல அந்த லாட்டரி போலி லாட்டரி சீட்டுகள் வழக்குல சுமாரா 800 கோடியோ ஒரு 1000 கோடியோ மக்களிடத்துல ஏமாற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார குற்றத்தை செய்திருக்கிறார் என்று சிபிஐ வழக்கு தாக்கல் செய்தது. அது பல ஆண்டுகளாக அந்த வழக்கு விசாரணையின்றி நிலுவையில இருக்கு. மீண்டும் 2022 நினைக்கிறேன், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை வந்து அவரை சோதனையெல்லாம் இட்டாங்க, நிறைய ஆதாரங்களை எல்லாம் எடுத்தாங்க, சொத்துக்களை எல்லாம் அட்டாச் பண்ணாங்க. ஆனா இந்த மார்டின் உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்குல, அதாவது மூல வழக்கு, இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வழக்குகள்ல ரெண்டு வழக்கு வரும் எப்பவுமே. ஒன்று காவல்துறை மற்றும் சிபிஐ போன்ற அந்த விசாரணை அமைப்புகளால் பதியப்படுகிற மூல வழக்கு. அடுத்து அதன் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறையின் விதிகளுக்கு ஏற்ப சட்டவிரோத பண பரிமாற்றத்துல வரக்கூடிய வழக்கு. அப்ப இரண்டு வழக்குகள் வரும். இதே உச்சநீதிமன்றம் திரு மார்டின் அவர்களது வழக்குல அந்த அடிப்படை மூல வழக்கு சிபிஐ பதிந்தது, அது விசாரணை முடிகிற வரை அமலாக்கத்துறையினுடைய வழக்கை விசாரிக்க கூடாது, ஸ்டே கொடுத்திருக்கிறாங்க. இதே உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்குது. ஆனால் இதே மாதிரி ஒரு கோரிக்கையோடு திரு senthilbalaji உச்சநீதிமன்றம் வரை சென்றார். அதாவது அந்த மூல வழக்கு, சென்னை காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த மூல வழக்கு விசாரணை முடிகிற வரை இந்த அமலாக்கத்துறையினுடைய வழக்குக்கு தடை கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போறாரு. தள்ளுபடி ஆயிடுது. சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு படி இன்னும் மேல போய் 2 மாதங்களுக்குள் அந்த அமலாக்கத்துறையினுடைய வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு உத்தரவு இருக்கு. அந்த உத்தரவுக்கு மேல் முறையீடாக அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு செல்கிறார். உச்ச நீதிமன்றமும் அந்த 2 மாதங்களில் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இன்றைய தீர்ப்புல கூட பார்த்தீங்கன்னா இவர் அந்த தொடர்ந்து அந்த வழக்கு நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், அதாவது வாய்தா வாங்கக்கூடாது என்கிற அந்த நிபந்தனை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இது பார்த்தீங்கன்னா இதுல ஒரு முரண் இருக்குது. அடிப்படையாக உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். அந்த மூல வழக்கு தனி, அமலாக்கத்துறை வழக்கு தனி. அதனால அமலாக்கத்துறை வழக்கு மூல வழக்குகளுக்கு தொடர்பில்லாமல் விசாரித்து முடிவெடுக்கலாமா? அப்படித்தான் senthilbalaji அவர்கள் வழக்குல உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அது அவ்வளவு எக்ஸ்பிளிசிட்டா சொல்லலைன்னா கூட இருக்கக்கூடிய உத்தரவுகள் அதைத்தான் நமக்கு உணர்த்துது. ஆனா இதே லாட்டரி அதிபர் மார்டின் வழக்குல பார்த்தீங்கன்னா இதே உச்ச நீதிமன்றம், நீங்க senthilbalaji குறைஞ்சபட்சம் வேலை வாய்ப்பு கேட்டு அவரை அணுகிய ஒரு 200 பேரோ 300 பேரோ ஒரு 1000 பேர்னு வச்சுக்கோங்க. அவர்களிடத்துல அந்த பணி அதுல ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, இல்ல பணம் பெற்றுக் கொண்டாருங்கிறது. ஆனா இங்க கூலி வேலைக்கு போறவன் 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபாய்ன்னு தெருவோரம் இருக்கக்கூடிய அந்த ஒரு அதாவது தினப்படி வாழ்க்கைக்கு ஒரு போராட்டகரமான வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறவங்க கிட்ட ஏமாற்றி போலி லாட்டரி சீட்டுகள்ல 1000 கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த வழக்குல ரொம்ப கூலா அது முடிகிற வரைக்கும் இது விசாரிக்க கூடாதுன்னு கொடுக்குறாங்க. ஒன்று, மார்டினுக்கும் அந்த தடையை நீக்கி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை விசாரிக்க சொல்லணும். இல்ல செந்தில் பாலாஜிக்கும் இல்ல மூல வழக்கு முடிகிற வரைக்கும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதாவது அமலாக்கத்துறை வழக்கு தடை செய்யணும் என்பதை சொல்லணும். அப்ப இந்த ஒரு முரண் senthilbalaji அவர்கள் வழக்குல எப்படி மேற்கொண்டு நடவடிக்கைகள், நீதிமன்ற நடவடிக்கைகள் வரும் என்பதை நம்ம வந்து பார்க்கணும்.
என்னதான் முரண்கள் இருந்தாலும் இப்ப விடுதலை ஆகிட்டாரு, விரைவில் அமைச்சராகவும் பொறுப்பேற்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி திமுக அந்த பழைய ஃபார்முக்கு திரும்புமா? இவர் மறுபடியும் அமைச்சராக பொறுப்பேற்பது என்ன ஒரு தாக்கத்தை கொடுக்கும்? மக்கள் மத்தியில என்ன பார்வை கொடுக்கும்?
இல்ல, அதாவது இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா அதிமுக காலத்துல நடந்த ஒரு சம்பவத்துக்காக பதியப்பட்ட வழக்கு. இதனாலதான் அன்றைக்கு அவரது அமைச்சர் பதவியே பறிக்கப்பட்டது. அடுத்து இதுல வர்ற துரதிருஷ்டம் என்னன்னா, அதிமுகவில் இருக்கிற உட்கட்சி சண்டையினால இவர் தினகரன் அணிக்கு ஆதரவாக தினகரன் அணியில இருந்ததுனால அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக அமைச்சராக இருந்தவர் மீது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற பொழுது ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு ஃபுல் ப்ரூஃபா, அதாவது அரசியல் ரீதியாக அவரை பழிவாங்க வேண்டும், தண்டிக்க வேண்டும், அரசியல்ல இருந்து அவரை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே எடப்பாடி பழனிசாமியால் இந்த வழக்கு குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட்டது. ஒன்று. அடுத்து அன்றைக்கு திமுக இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னதுல ஒரு விஷயம் தான்ப்பா நடந்திருக்கு. செந்தில் பாலாஜியே சிறையில் அடைப்பேன்னு சொன்னாரு இந்த 21 எலெக்ஷனுக்கு முன்னால. அது மட்டும்தான் நடந்தது. மிச்சம் அவர் சிறையில் அடைப்பேன்னு சொன்னவங்க எல்லாம் இவரோட சந்தோஷமா இருக்கிறாங்க, நட்பு உறவு வட்டாரத்துல இருக்கிறாங்க. அப்ப senthilbalaji என்பவர் திமுக அரசாங்கத்துக்கு மேற்கு மண்டலத்துல திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரியவராக தென்படுகிறார். அதுல அவர் இதுல இருந்து விடுதலை வெளியில ஜாமீன்ல வந்தா அவர் அமைச்சர் ஆக்குவார் என்கிற அந்த எதிர்பார்ப்பு எல்லோரிடத்துல வந்து இருந்தது. ஆனா உச்சநீதிமன்றம் திரு கெஜ்ரிவால் அவர்கள் வழக்குல கொடுத்த மாதிரி இவருக்கு எதுவும் அந்த நிபந்தனைகள் விதிக்கல. அதாவது அதனால, அதாவது நிபந்தனைகள்னா அமைச்சராக பொறுப்பு ஏற்க கூடாது, அந்த மாதிரி எல்லாம் எந்த நிபந்தனையும் இல்லை. அடுத்து சில சம்பவங்களை நம்ம பார்க்கிற பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார், வந்து இறங்கின உடனே பிரதம அமைச்சரை சந்திப்பேன்னு சொல்றாரு. அடுத்து இதுவரை கல்வித்துறையில திரு பொன்முடி அவர்கள் கவர்னரோட பார்த்தீங்கன்னா மூஞ்சி, அதாவது நேரடியாக முகத்துக்கு முகம் பார்த்து கொள்ளாத ஒரு நிலையில இருந்தாங்க. ஆனா இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழால பார்த்தீங்கன்னா பொன்னாடை போத்தி பூச்செண்டு கொடுத்து கவர்னரை வரவேற்கிறார்.
நிகழ்ச்சியில பங்கெடுக்க மாட்டாரு.
அப்ப இதெல்லாம் என்ன தோணுது? அப்ப இன்றைக்கு முதலமைச்சர் டெல்லி செல்கிறார், நாளை காலை பிரதம அமைச்சரை பார்க்கிறார். அப்ப ஒரு உள்ளுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ், ஒரு ஒப்பந்தம் அவர்களுக்குள்ள. ஏன்னா டெல்லிக்கு திமுகவினுடைய 22 எம்பிகள் எப்பொழுது வேண்டுமானாலும் தேவைப்படலாம். இங்க இருக்கிற அரசாங்கத்துக்கு இந்த அமைச்சர்களுக்கு வழக்குகளை எதிர்கொள்கிறவர்களுக்கு எந்த சிரமமும் வரக்கூடாது. அப்ப senthilbalaji அவரை அமைச்சர் ஆக்குவதற்கு கவர்னர், ஆளுநர் எந்த தடையும் போட்டுவிடக் கூடாது என்பதற்காக பொன்முடி ஆளுநரை மகிழ்விக்கிறார், பிரதம அமைச்சரை முதலமைச்சர் சந்திக்கிறார். அப்ப நிச்சயமாக இன்னும் சில நாட்கள்ல senthilbalaji அமைச்சர், உதயநிதி முதலமைச்சர், துணை முதலமைச்சர் என்கிற நிலைகளுக்கு வந்து வரும். ஆனா இதையெல்லாம் நம்ம பார்க்கிற பொழுது தமிழ்நாடு அரசியல் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்ப சித்தாந்த ரீதியாக திமுகவை எதிர்க்கிற, பாஜகவை எதிர்க்கிற கட்சி இன்றைக்கு இருவரின் தேவைக்காக, பாஜகவுக்கு கொஞ்சம் எம்பிஸ் வேணும், திமுகவுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய தயவுகள் வந்து அனுசரணைகள் வேண்டும், அதுக்காக அங்க ஒரு காம்ப்ரமைஸ். அதே மாதிரி திமுக இன்னொரு அணுகுமுறை கூட பார்த்தீங்கன்னா, நீங்க நேற்று சில பத்திரிகைகள் எல்லாம் ஜூனியர் விகடன்ல கூட போட்டிருந்தாங்க, அந்த வேலுமணி வழக்குல திமுக அரசாங்கம் நாடகம் ஆடுகிறது என்று. அதுக்கப்புறம் நம்ம விசாரிச்சோம்னா இந்த KCP இன்ஃப்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்கும். திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த கம்பெனியை தான் பயங்கரமா குறை சொல்லிக்கிட்டே வந்தாரு, குற்றம் சொல்லிக்கிட்டே வந்தாரு. ஊழல்வாதிகள் இப்படி கொள்ளையடிச்சிட்டாங்க, அப்படி கொள்ளையடிச்சிட்டாங்க, அவர்கள் மீது இந்த நடவடிக்கை அந்த நடவடிக்கை. இப்ப கேட்டா என்னங்கிறாங்கன்னா, பல மேம்பாலம் இப்ப சமீபத்துல கூட அவருக்கு ஒரு டெண்டர் கொடுத்திருக்காங்க. இந்த திமுக அரசாங்கத்துல அதே KCP இன்ஃப்ரா, அதாவது வேலுமணி சார்ந்த நிறுவனங்கள், எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்புடைய நிறுவனங்கள் அதிக அளவுல ஒப்பந்தங்களை செய்து கொள்கிறார்கள்.
அப்ப ஒரு ஒப்பந்த அரசியல் இன்றைக்கு தமிழ்நாட்டுல நடக்குது. அப்ப திமுக பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துலயும், இந்த பக்கம் அண்ணா திமுக கூடவும் ஒரு ஒப்பந்தம், அந்த பக்கம் பாஜக கூடவும் ஒரு ஒப்பந்தம். அப்ப இதுல மக்கள் மத்தியில பேசுறது திராவிடம், இந்துத்துவா, சித்தாந்த அரசியல். ஆனா இப்ப இதனால யாருக்கு நஷ்டம் யாருக்கு லாபம் அரசியல் ரீதியான்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு நஷ்டம். பாஜக தன்னை வளர்த்துக் கொள்கிறார்கள், திமுக அவர்களை ஸ்திரப்படுத்திக் கொள்கிறார்கள். அடுத்து வருகிற தேர்தல்ல வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு அவங்கள ஸ்திரப்படுத்திக்கிறாங்க, அவங்கள உறுதிப்படுத்திக்கிறாங்க, வலிமைப்படுத்திக் கொள்கிறார்கள். பாஜகவும் திமுகவுக்கு மாற்று என்பதுல அவர்களை உருவாக்கி கொள்கிறாங்க. அப்ப அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் ஏதாவது கூட்டணி விட்டு பிரிவாரா என்று தாயக்கோட்டை உருட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
இதுல senthilbalaji அவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார், புழல் சிறையில் அடைக்கப்பட்டு விட்டார். ஆனாலும் ரொம்ப நாளைக்கு அமைச்சராகவே தொடர்ந்துகிட்டு இருந்தாரு. எவ்வளவு எதிர்ப்பு கிளம்பினாலும் ரொம்ப நாளுக்கு பிறகு அவராகவே பதவியை ராஜினாமா செய்கிறார். இப்ப மறுபடியும் வெளி வந்த உடனே அவருடைய விடுதலைக்காக அமைச்சரவை மாற்றம் காத்திருப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க திமுக?
ஒன்று, அவர் வந்து மிக அதிகமாக ஆட்சியினுடைய பலன், ஒரு அரசாங்கம் நடக்கிற பொழுது அதனால ஆளுகிற கட்சிக்கும் என்னெல்லாம் பிரயோஜனம் கிடைக்குமோ, பலன் கிடைக்குமோ அதிகமாக அறுவடை செய்து கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் ஒன்று. இரண்டாவது, மேற்கு மண்டலங்கள்ல எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் ஒரு போட்டியாளராக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் திமுக கழகத்தினால. அதனால அவருக்கு ஒரு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, செந்தில் பாலாஜிக்கு சில உள் ரகசியங்கள்லாம் தெரியும், அவர் ஏதாவது டச் பண்ணாங்கன்னா திமுகவை நிறைய போட்டு கொடுத்துருவாரு, அது மாதிரி எல்லாம் இது ஒரு வாய்ப்பு.
அதெல்லாம் ஒரு இது இல்லை. இப்ப எல்லா கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இவ்வளவுதான். இந்த மூன்று வார்த்தைகள் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் இல்லையா, அதுக்குள்ள அடக்கம். ஒட்டுமொத்த அரசியலுமே கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன். இந்த மூன்று வார்த்தைகள் திரு ஸ்டாலின் முத்தாக உதித்தார் பாருங்க, அவ்வளவுதான். அதுக்குள்ள எல்லாமே வந்து அடங்கிரும். இதுக்குள்ள வந்து லட்சியம், கொள்கை, இல்ல அரசியல், அரசியல் மாறுபாடு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இப்போ senthilbalaji வெளியே வந்துட்டார், ஏறக்குறைய அமைச்சரவை மாற்றம் உறுதியாயிடுச்சு. ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருந்தாரு மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காதுன்னு. இப்போ உதயநிதி துணை முதல்வராவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து மறைமுகமாக ஆதவ் அர்ஜுனா எதிர்ப்பு தெரிவிக்கிறார். துரைமுருகன் சைலண்டா எழுந்திருச்சு போறார். ஒரு பத்திரிகை கூட செய்தி வெளியிட்டு இருந்தது, உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகணும்னா சில மூத்த அமைச்சர்களுக்கு கல்தா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இதுல வந்து துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் அவரே சொல்லிட்டார், கலைஞர் குடும்ப விசுவாசி.
கோபாலபுரத்து விசுவாசி.
அதுதான் கோபாலபுரம்னா யாரு? கோபாலபுரத்தில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்காரனுக்குமே என்ன, கோபாலபுரம்ங்கிறது கலைஞர் குடும்ப விசுவாசி என்பதை அவர் வெளிப்படுத்திட்டார். அடுத்து நீங்க இந்த ஆதவ அர்ஜுனா சொன்னீங்க. அதாவது தமிழ்நாட்டு அரசியல் எவ்வளவு கீழ் நோக்கி போயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இப்ப நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சொன்ன பாருங்க, அந்த லாட்டரி அதிபர் மார்டின் அவருடைய மருமகன் என்பதுதான் ஆதவ அர்ஜுனாவுடைய அடையாளம். இவர் மதுவினால் ஏற்படுகிற தீமைகள், மதுவிலக்கு ஏன் தேவை அப்படிங்கிறத பத்தி இந்த சாத்தா வேதம் ஓதுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அப்படி எல்லா தொலைக்காட்சிகள்லையும் பேட்டி கொடுக்கிறாரு. யாரு? இப்ப சொன்னல, குப்பங்கட்டையும் சுப்பங்கட்டையும் 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபாயின்னு போலி லாட்டரி சீட்டு வித்து ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடித்து அதுல சிபிஐ என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வழக்குகள்ல சிக்கி கொண்டிருக்கிற அந்த லாட்டரி அதிபர் மார்டினுடைய மருமக இன்னைக்கு சாத்தா வேதம் ஓதுற மாதிரி, அதாவது கசாப்பு கடை நடத்துறவன் காந்திய கொள்கைகளை பேசுற மாதிரி இருக்கு. யாரு பேசுறதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா? அப்ப அவர் அரசியலுக்கு வந்ததே எவ்வளவு நாட்களுக்குள்ள? இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக 2024 அரசியலுக்கு வந்து வர்றாரு. வந்துட்டு அவர் இது வந்து திருமாவளவன் பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சியவாதியாக, ஒரு போராளியாக, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு அம்பேத்கர் வழியில் பயணிக்கக்கூடியவராக, மிக உயர்ந்த ஒரு பார்வையில் மக்கள் மனதுல இருந்தவர். இந்த மாதிரியான ஆட்களை முன்னிறுத்தி அற கொள்கைகளை பேசுறது, அரசியல் முன்னெடுப்பு செய்வது என்பது திருமாவளவனை பலகீனப்படுத்துவதாக அது அமையும். ரெண்டாவது, இதுக்கெல்லாம் திமுகவை பொறுத்த வரைக்கும் திரு திருமாவளவனும் சொல்லிட்டாரு, கூட்டணியில எந்த பாதிப்பும் வராது என்று. அது திரு ராஜா திமுகவினுடைய அந்த துணை பொதுச் செயலாளர் தெளிவா ஆதவ அர்ஜுனா மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும், கட்சியில உள்ள கட்சிக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும்னு. இந்த நேரத்துல ஒண்ணு பார்க்கணும், இருந்தாலும் திமுக அவரை காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு, இந்த திருமாவளவன் அவரை காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு. அண்ணா திமுக இந்த எடப்பாடி பழனிசாமி 2018 பாஜகவோடு நமக்கு கூட்டணி வேண்டாம், அது நம்மளை எதிர்காலத்தை வந்து பாதிக்கும் என்று சொன்னதுக்காக சொன்ன அரை மணி நேரத்துல என்ன கட்சி விட்டு நீக்கிறார். அப்ப தலைமைக்கான பண்பு, தன் கட்சியினரை பாதுகாக்கிற அந்த பண்பு எடப்பாடி பழனிசாமி கிட்ட எக்கச்சக்கமா கூஞ்சு கிடக்குது அப்படிங்கறது இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் ஒரு பிளவு வருவதற்கு கூட்டணி பிளவு வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனால் சில கசப்புக்கள் உருவாகி இருக்குது. அந்த கசப்புக்கு திமுக எதிர்பார்க்கிற விலை என்பது ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதாக இருக்கும். அதை திருமா செய்தால் இந்த கசப்பு குறையலாம். மக்கள் மத்தியில திருமாவை பற்றிய, திருமால்வளவனை பற்றிய அந்த எண்ணங்கள், மதிப்பீடுகள் கொஞ்சம் உயரலாம். இல்லாமல் இது போன்ற நபர்களை முன்வைத்து திருமாவளவன் அரசியல் செய்தால் அவரது அரசியல் எதிர்காலம் அஸ்தமனித்துவிடும். ஓகே.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.